மாணிக்கம், என் பையன் படித்து பெரிய டாக்டர் ஆகிட்டான்.
ம்
பங்களா வாங்கியாச்சு, கார் வாங்கியாச்சு. எல்லாத்துக்கும் நல்ல தலையெழுத்து வேணும்ப்பா. முக்கியமாக யோகா வேணும். <laughs> வந்தா.
மகனே, நம்ம குடும்பம் மானம் கௌரவம் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. எப்படியாவது படிச்சு நீ டாக்டர் ஆயிடணும். நம்மளை பார்க்க சிரிச்சாங்கல்ல இந்த ஊரில், அவங்கெல்லாம் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு படித்து டாக்டர் ஆயிடணும். நம்ம காரு வாங்கணும், பங்களா வாங்கணும், நம்மளை பற்றி தான் இந்த ஊரில் எல்லாரும் பெருமையாக பேசணும். எப்படியாவது படித்து டாக்டர் ஆயிடலாம் மகனே, டாக்டர் ஆயிரு, எப்படியாவது டாக்டர் ஆயிடும் மகனே.
பா, நான் மெடிசன் தான் படிக்கலப்பா, ஆர்கியாலஜி படிக்க போகிறேன்ப்பா.
ஆர்காலஜினா?
பா, அது வந்து தொல்பொருள் சம்மந்தமாப்பா.
அட பாவி மகனே, என் தலையில் இடிய தூக்கி போட்டியேடா. உன்னை நம்பி நான் எவ்வளோ கனவு கண்டிருந்தேன். கடன் வாங்கியெல்லாம் படிக்க வச்சுட்டேன்டா. ஊருக்காரங்க முன்னாடி நம்ம கௌரவமாக வாழ வேணாமா? தயவு செஞ்சு டாக்டர் படிச்சிடறோம். உன் காவல
நான் காலம் உனக்காக நான் படிப்பேன்ப்பா. கண்டிப்பாக உன்னோட ஆசையை நிறைவேற்றுப்பா. நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவேன்ப்பா. டாக்டர் படிப்பேன்ப்பா. அழாதப்பா, அழாதப்பா, படிப்பேன்ப்பா. அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. நான் டாக்டர் ஆகிட்டேன்ப்பா, டாக்டர் ஆகிட்டேன்.
என் வயிறு பாலை வாங்குறா, நம்ம குடும்ப கௌரவத்தையை காப்பாற்றிட்டோம். வானம் அண்ணே, என் பையன் டாக்டர் ஆகிட்டான்.
ஆ ஆ ஓ <laughs> ஆமாம், என்ன டாக்டரு?
பாருங்க, ஆறெல்லாம் வாங்கிட்டோம்.
ஒன் டாக்டரு
பல் டாக்டர்னால தான் பழைய கார் வாங்கியிருக்கீங்க. என் தம்பி பையன் நியூரோ சர்ஜனு, பிஎம்டபிள்யூ கார் வாங்கியிருக்கான். எல்லாத்துக்கும் ஒரு சுடி வேணும்ப்பா. என்ன கர்மமா பல்லு டாக்டரு.
தம்பி, அவர் சொன்ன படிப்பை படிச்சிடறோம், எப்படியாவது பெரிய டாக்டர் ஆகிடும் தம்பி.
படிச்சு முடிச்சுப்பா.
ஐயோ தம்பி, அப்படியெல்லாம் சொல்லாதடா.
படிக்க முடியாதுப்பா, இல்லப்பா, படிக்க முடியாதுப்பா, படிச்சு முடிச்சிட்டேன்ப்பா.
அண்ணா, என்ன அப்பாவும் பையனும் வீட்டுக்கு வெளியே அழுதுட்டு இருக்கீங்க? ஏதாவது திருடு போயிடுச்சா?
அது இல்லப்பா, அது என்னாச்சுன்னா இதான் நடந்தது.
ஏங்க, ஊரில் இருக்க நாலு பேர் நம்ம எது பண்ணாலும் ஏதாவது குறை சொல்லி தான் இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம வாழ்ந்தோம்னா கடைசி வரைக்கும் இப்படி அழுதுட்டு தான் இருக்கணும். ஏன்பா இவர் சொல்கிறாரு, நீ வேற. பாரு, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சிறப்பாக பண்ணணும். அப்போ தான் மனசில் நிம்மதி இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். அதை விட்டுட்டு அவன் எதை சொல்கிறான் இவன் எதை சொல்கிறான்னு சொல்லிட்டு போய் வேலையை பாருப்பா.
தம்பி, இருந்தாலும் நீ அதை படிச்சிடா.
பாரு, நீ பல் டாக்டர் தானே படிச்சிருக்க?
ஆமாங்க.
முதல்ல இந்த ஆளுக்கு எல்லா பல்லையும் பிடுங்கி விடு, அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ஓ.